ஒரு நாய் ஒன்று ஆற்று பக்கத்தில் ரொம்ப சோகமாக உட்காந்து தண்ணியில் நீந்துற மீனை பார்த்து,
ச்சே, இந்த மீனுக்கெல்லாம் தண்ணி அப்படிங்கிற வீடு இருக்குது. அதுக்கு ஆறு, குளம், ஏரி, கடல் அப்படிங்கிற பேர் இருக்குது. ஆனால் எனக்கு தான் எந்த வீடுமே இல்லை.
அது மட்டும் இல்லாமல் மீனுக்கு நீந்துற திறமை கூட இருக்குது, அதுக்கு சாப்பாடு கூட தண்ணியிலேயே கிடச்சிரும். ஆனால் எனக்கு யார்கிட்டையாவது சாப்பாடு கேட்டோம்னா கூட சீ போ தோ அப்படின்னு விரட்டி விடுறாங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருந்துச்சாம். ஆனால் தண்ணியில் நீந்துற மீனோ ஆகாசத்தில் பறக்கிற பறவையை பார்த்து, ச்சே, இந்த பறவை எவ்வளோ சுதந்திரமாக மேலே பறந்துக்கிட்டே கீழே இருக்கிற இயற்கை காட்சியெல்லாம் ரசிக்குது. ஆனால் எனக்கு தண்ணியை விட்டு வெளியில் போனால் கொஞ்ச நேரம் கூட உயிர் வாழவும் முடியாது, தண்ணியில் நீந்தாமல் கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கவும் முடியாது அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுச்சான். மேலே பறக்கிற பறவையோ கீழே விவசாயி மெனக்கிட்டு புல்லை எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கு போட்டு சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறத பார்த்து மாட்டுக்கெல்லாம் அதோட சாப்பாடை கிட்ட வந்து கொடுத்து சாப்பிடு சாப்பிடுன்றாங்க. ஆனால் எனக்கு நானே பறந்து பறந்து அலைஞ்சு திரிஞ்சு சாப்பாடை தேடிக்கணும் அப்படின்னு கவலைப்பட, மாட்டை மாட்டு வண்டி பூட்டிட்டு போகும்போதும் நிலத்தை உழுகிறதுக்கு கூட்டிகிட்டு போகும்போதும் மாடு நாயை பார்த்து, ச்சே, இந்த நாயை எவ்வளோ சுதந்திரமாக உட்காந்து அதுக்கு பிடிச்சதை செஞ்சிட்ருக்கு, அது நினச்ச இடத்துக்கு போகுது, நினச்ச மாதிரி இருக்குது. ஆனால் நம்மளால தான் இவ்வளோ சுதந்திரமாக இருக்க முடியல, அவங்க சொல்கிற வேலையை கேட்கணும், வேலை செய்ய சொல்லியே கொல்றாங்கய்யா அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுச்சான். இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு நினைப்போம். ஆனால் அக்கறை பச்சையா வெள்ளையா நீளமா செவப்பா கருப்பா எந்த கலர்னு அதை தான் வாழ்கிறவங்களுக்கு தான் தெரியும். நம்ம எல்லார் லைஃப்லையுமே நமக்குள்ள ஒரு பாசிட்டிவான திறமை இருக்குங்க. நாய்க்கு பாதுகாக்கிற திறமை, பறவைக்கு பறக்கிற திறமை, மீனுக்கு நீந்துற திறமை, மாட்டுக்கு உழவுக்கும் உழவனுக்கும் நண்பனாக இருக்கிற திறமை. அதனால நம்மக்கிட்ட இருக்கிற பாசிட்டிவ் திறமையை போதும்னு நினச்சி போதாது அப்படிங்கிற அளவுக்கு வளர்த்தோன்னா லைஃப்பில் கண்டிப்பாக அக்கறையை பார்க்காம நம்ம இருக்கிற கரையவே பச்சையாக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.